இறந்தாங்க. உங்களால நடத்த முடிஞ்சிருந்தா நீங்க மாநாட்டை நடத்திருக்கலாம்ல. நீங்க என்ன பண்ணீங்க? அதை விட்டுட்டு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு இப்பதான் நடத்துறீங்க. எதுக்காக? இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனுக்காக உங்களோட கூட்டணிக்காக நீங்க அலைன்ஸ் போகிறதுக்காக மக்களோட கூட்டத்தை காமிக்கிறீங்க. காமிச்சு நீங்க அதுல சுய லாபம் அனுபவிக்கிறீங்க.
ஆனா நேற்று நடந்தது வந்து vanniyar மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல. அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு, அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு 20 நிமிஷம் ஓடிச்சு, திருப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு என்ன தேவை? எவ்வளோங்க சம்பாதிப்பீங்க நீங்க? 3 ரூபாய்க்கு ஊசி போட்டு எவ்வளவு சம்பாதிப்பீங்க? இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட இல்லாத கார் இல்ல, சொகுசு பங்களா வச்சிருக்காரு, பனையூர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, டி நகர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, கப்பல் வச்சிருக்காரு, இன்னும் என்னென்னமோ இருக்கு அவர்கிட்ட. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சீங்க? இது ராமதாஸ் அவர்கள் நீ அதை தான் கேட்கிறாரு. நீங்க வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, ரோட்ல போறோம், யாரோ வந்து என்ன கூப்பிட்டா நான் எங்க போறது அப்படின்ட்டாங்க. நாங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி திருமாவளவன் வாங்க, நாங்க வந்து ஏன்னா இந்த சமுதாயமும் vanniyar மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை அரசியலை உண்டாக்குனதே ராமதாஸ் அவர்கள் தான். அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க போய் இப்ப அவரை சந்திச்சு நாங்க ஒரு மாநாட்டுக்கோ இல்ல மீட்டிங்க்கோ கூப்பிடுறோம்னா உடனே வந்து இவங்க எல்லாம் காக்கை வன்னியர்கள், இவங்க எல்லாம் வந்து vanniyar இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த
2013 வந்து இந்த சித்திரை முழு மாநாடு நடந்துச்சு. அப்ப நடந்த மாநாடு இத்தனை ஆண்டு கழிச்சு இப்பதான் நடந்திருக்கு. 2018 எங்க அப்பா இறந்தாங்க. உங்களால நடத்த முடிஞ்சிருந்தா நீங்க மாநாட்டை நடத்திருக்கலாம்ல. நீங்க என்ன பண்ணீங்க? அதை விட்டுட்டு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு இப்பதான் நடத்துறீங்க. எதுக்காக? இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனுக்காக உங்களோட கூட்டணிக்காக நீங்க அலைன்ஸ் போகிறதுக்காக மக்களோட கூட்டத்தை காமிக்கிறீங்க. காமிச்சு நீங்க அதுல சுய லாபம் அனுபவிக்கிறீங்க. 10.5க்காக நாங்க போராடுறோம் போராடுறோம் அப்படின்னு சொல்லி இதையே தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு இடத்துலயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை பேசுறீங்க, எல்லாரையும் பேசுறீங்க. சின்னையா சொல்றாரு, ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர் தான் கொடுக்கணும், அவரால் கொடுக்க முடியல, அவர் ஏன் கொடுக்கல, அவரை கேட்டால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஐயா என்ன சொல்றாரு, தம்பி ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் இதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. உங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே சரியான பேச்சு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. ஒண்ணுமே இல்லை. 27 தியாகிகள் செத்தாங்கல்ல, அவங்க செத்தாங்கல்ல, அவங்களால வந்த கட்சி தான் இது, அவங்களால வந்த கூட்டம் தான் இது, எங்க அப்பாக்காக வந்த கூட்டம் தான் இது. அவங்கள அங்கீகாரப்படுத்தி எந்த இடத்துலயுமே நீங்க பேசல. நீங்க அவ்வளோ நல்லது பண்றவங்களா இருந்தா 27 தியாகிகளோட குடும்பத்தை கூப்பிட்டு நீங்க அங்க முன்னாடி உட்கார வச்சிருந்துருக்கணும். உங்க மருமக உட்காந்துருக்காங்க, உங்க ஃபேமிலி மொத்தமும் முன்னாடி உட்காந்துருக்கு. அந்த தியாகிகளோட குடும்பத்தை நீங்க கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு மரியாதை செலுத்திருக்கலாம்ல. எங்க அப்பா இருந்தா அதை பண்ணியிருந்திருப்பாரு. எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. கலைஞர் அவர்கள் கொடுத்த 3 லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. இலவச இடஒதுக்கீடு கொடுத்தாரு, அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை, ஏடிஎம்கே ஆட்சி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி. எம்ஜிஆர் அவர்களுக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்களை நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களுக்கு செஞ்சவங்களும் செஞ்சோம் தான் சொல்றோம். இப்போ அந்த தியாகிகள் விழுப்புரத்துல இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க 27 குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சு தான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல?
யூஸ்வலா எல்லா வருஷமும் அது குடும்ப விழான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா நேற்று நடந்தது வந்து vanniyar மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல. அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு, அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு 20 நிமிஷம் ஓடிச்சு, திருப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு என்ன தேவை, என்ன இப்ப vanniyar மக்கள் எந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க, டேட்டாஸ் படி நம்மளோட அசம்பிளியில சட்டசபையில ரிலீஸ் ஆன டேட்டா படி 70% vanniyar மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 35ல இருந்து 40 ஆண்டுகள் ஆகுது. இந்த 40 ஆண்டுகளை இந்த vanniyar மக்கள் எப்படி இன்னும் வளர்ச்சி பாதைக்கு போகாம இன்னும் எப்படி அடித்தட்டு நிலையிலே இருக்காங்க, அதை பத்தி பேசல. நான் இதை செஞ்சேன், நான் வந்து இதை பண்ணேன், இந்த இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன், ஏன் இந்த இடஒதுக்கீடு ஐயானால வாங்கி தர முடியல? 10.5ன்னு ஒரு நாடகம் ஆடி நீங்களும் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியில 8000 வாக்கு வித்தியாசத்தும் 8000 வாக்கு கம்மியாச்சு அவருக்கு. எங்க அவர் தோத்துற போறாருன்ற ஒரு அச்சத்துல வந்து அவர் இந்த vanniyar மக்களை சூழ்ச்சியில அவரும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து 10.5ன்னு ஒரு நாடகத்தை நாடி, நான் என்ன கேட்கிறேன், அந்த 10.5 வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதை சரியான முறையில வாங்கி கொடுத்தீங்களா? சரியான முறையில வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு எதனால வந்து 10.5க்கு தடை வாங்குறாங்க? தடை எலெக்ஷன் வந்துருச்சா திரும்ப ராமதாஸ் அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க. நேற்று நடந்த மாநாட்டுல எங்க இளைஞரணி தலைவர், எங்க ஒரு கட்சியோட இளைஞரணி தலைவரே இல்லாம மாநாடு நடத்துறீங்க. 2 நாள் முன்னாடி மாநாடுக்கு 2 நாள் முன்னாடி பூத்தாழ் முறை அண்ணா சொல்றாரு, நான் இல்லாம எப்படி மாநாடு நடத்துவாங்க, எனக்கு சரியான முறையில வந்து எனக்கு அழைப்பே கொடுக்கல அப்படின்றாரு. எதுவுமே சரியா பண்ணாம நீங்க உங்க குடும்பம், உங்க ஸ்டேஜ்ல பார்த்தா உங்க பொண்ணுங்க 3 பொண்ணுங்க நிக்கிறாங்க, நீங்க நிக்கிறீங்க, உங்க குடும்பம் முன்வரிசையில் உட்காந்துருக்காங்க. இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க அப்ப யாரு? இந்த குடும்பம், உங்க பொண்ணு, பேத்தி, பேரன் இவங்களாம் தான் தியாகம் பண்ணாங்களா? இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாருக்கும் படத்தை மட்டும் போட்டு காட்சி விட்டுருவீங்க. பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க, எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க, உங்க மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுப்பீங்க. இதே மாதிரி இது குடும்ப கட்சினா குடும்ப கட்சின்னு மாத்திட்டு போயிடுங்க. எதுக்கு இந்த மக்களை ஏமாத்துறீங்க?
அதே போல சௌமியா அம்மா அவர்கள் ஆயிரங்காலத்தாலோட வாட்டர் ட்ரீட்மெண்ட் இது பிளான்ட் சொல்லி அதுல வந்து அவங்க பேரை வைக்க சொல்லி சொல்றாங்க. நீங்க ஏன் அதுல போய் அவங்க பேர் வைக்கணும்? உங்க கையிலேயே இருக்கு vanniyar அறக்கட்டளை, உங்க சொந்த அறக்கட்டளை, அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையை மாத்தி வச்சிருக்கீங்களே, எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க? அப்பா இருக்கிறவர்லையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒரு புடி மண்ணும் செங்கலும் வாங்கி அவங்க கட்டினது, மக்கள் கட்டின காலேஜ் அது. அதுல எப்படி நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க? அது பத்தாத்துக்கு 3 லட்சம் டொனேஷன் கேட்குறீங்க. உங்ககிட்ட 3 லட்சம் கொடுத்து நாங்கள் டொனேஷன் வாங்கி படிக்கிறது நாங்கள் ப்ரைவேட் காலேஜ்லேயே படிச்சுட்டு போயிடுவோம்ல. வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வி அறக்கட்டளை கிடைக்கிறதே இல்லை. ஆனால் மேடை மேடையாக பேசிட்டு இருக்கீங்க நீ இலவசமாக நாங்கள் கல்வி கொடுக்கணும்னு பேசுகிறோம், கல்வி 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 கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லாக நீங்கள் பேசுனீங்க. சொந்த முகுந்தன் உங்கள் சொந்த தங்கச்சி பையன் தான், அந்த பையன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயாவே பேசுறாரு, இவ்வளோ பிரச்சனை பண்றாரு. நீங்க நாட்டுல இருக்க நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் வளரணும்னு நீங்க எப்படி நினைப்பீங்க?
அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, ரோட்ல போறோம், யாரோ வந்து என்ன கூப்பிட்டா நான் எங்க போறது அப்படின்ட்டாங்க. நாங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி திருமாவளவன் வாங்க, நாங்க வந்து ஏன்னா இந்த சமுதாயமும் vanniyar மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை அரசியலை உண்டாக்குனதே ராமதாஸ் அவர்கள் தான். அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க போய் இப்ப அவரை சந்திச்சு நாங்க ஒரு மாநாட்டுக்கோ இல்ல மீட்டிங்கோ கூப்பிடுறோம்னா உடனே வந்து இவங்க எல்லாம் காக்கை வன்னியர்கள், இவங்க எல்லாம் வந்து vanniyar இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த பிரிவினை அரசியலை இன்னும் ராமதாஸ் அவர்கள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. நான் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பைசா கூட இல்லை நான் ராமதாஸ் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு எல்லாம் சொகுசு கார்ல வராங்க அப்படின்னு சொல்றாரு. பைசா இல்ல, வெறும் 3 ரூபாய் டாக்டர் நேற்று அவரே சொல்றாரு. 3 ரூபாய் போட்டு எவ்வளவுங்க சம்பாதிப்பீங்க நீங்க? 3 ரூபாய்க்கு ஊசி போட்டு எவ்வளவு சம்பாதிப்பீங்க? இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட இல்லாத கார் இல்ல, சொகுசு பங்களா வச்சிருக்காரு, பனியூர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, டி நகர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, கப்பல் வச்சிருக்காரு, இன்னும் என்னென்னமோ இருக்கு அவர்கிட்ட. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சீங்க? இது ராமதாஸ் அவர்கள் நீ அதை தான் கேட்கிறாரு. நீங்க சொகுசா இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, 4 போன் வச்சுட்டு அரசியல் பண்றீங்க, நீங்க எல்லாம் தேவையில்லை, உங்க கணக்கை முடிப்பேன்னு. அப்பா புள்ள இருக்க சண்டையை இன்னும் எத்தனை மாசம் இப்படியே எடுத்துட்டு போய் இந்த மக்கள் இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால என் மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது?
பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் இயக்குற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க.
என்ன எது கேட்கணும்? நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல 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 எலெக்ஷன் வந்துட்டா மட்டுமே
இல்ல இல்ல, நாங்க கேட்கறதுல
திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல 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 அப்படிதான் நீங்க சொல்றீங்க.
அப்படி இருந்திருந்தா நாங்க இத்தனை 5 வருஷமா இருக்கோம், அப்பா இருந்து 5 வருஷமா அவங்க கூட தான் இருக்கோம், பிரச்சாரம் போயிருக்கோம், நாங்க சீட்டு வாங்கிட்டு போயிருப்போமே. எங்களுக்கு அரசியல் தான் முக்கியம், கட்சி முக்கியம், அவங்க பின்னாடி பேசுறோம், சீட்டு வாங்கிட்டு நாங்க பாட்டு நாங்க இருந்திருப்போமே.
நாங்க இதே ஐயா கிட்டே சீட்டு கேட்டிருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துருப்பாரு. நாங்க அவங்களை எதிர்க்கணும்னு எந்த அரசியலும் கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், என் மக்கள் கிட்டே இருந்து வாங்கின சொத்தை என் மக்களுக்கு கொடுங்கன்னு தானே கேட்கிறேன். நான் வேற எதுவுமே என் கேள்வி இல்லை. கூடாதா?
எதுக்கு இந்த அளவு பேசுறோம்னா, எங்க அப்பாவை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொன்னாரு அவரு ஐயா, அது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்க பேசுறோம். அவரையுமே கொன்னுட்டீங்க. ஆனா அந்த மக்களை நீங்க அவர் இருக்கிறவரையிலும் இந்த மக்கள் பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப vanniyar மக்கள் யாருக்குமே பாதுகாப்பே இல்லை.
உங்க அப்பா வந்து கொடுமைப்படுத்துறதா கொலை பண்ணாங்க. என்ன மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க?
மருத்துவ சிகிச்சையில கொடுமை நடந்தது.
எத்தனையோ இடத்துல லங் டிசீஸ் இருந்திருந்தப்ப என்ன ஆச்சு, ஐயாவே வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. நீங்க விட்டுருங்க ஐயா, நாங்க வந்து மலர் ஹாஸ்பிட்டல் குளோபல் எங்கேயா நாங்க கூப்பிட்டு போறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கும் விடல. கேட்டா அவங்க வந்து நான் அப்போலோல தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி 48 நாள் செடேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒருத்தங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி அவங்க உயிர் நீப்பாங்க? நீங்க மயக்கத்திலே இருக்கீங்க,
ட்ரக்ல இருக்கீங்க, 48 நாள் தொடர்ந்து ட்ரக்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நினைப்பு இருக்கும்? உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. 48 நாள் வென்டிலேஷன்ல கண்டினியூஸ் 24/7 செடேஷன்லேயே போயிட்டு இருந்ததுனால தான் ஒரு உயிரிழப்பே வந்தது. அவருக்கு ஆபரேஷன் செய்யுங்க நாங்க எவ்வளவு வாட்டி செஞ்சுட்டோம்.
வென்டிலேட்டர் போடக்கூடாதுன்னு நாங்களே சொல்லிட்டோம். நீங்க அதை மீறி எங்களை கேட்காம வென்டிலேட்டர்ல எப்படி அவங்கள போடலாம்? எங்களை கேட்காம ஒரு ஒரு முடிவும் நீங்க எடுத்தீங்க. நாங்க சொல்லியுமே அங்க அத்தனை பேர் நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே எதையுமே எங்களை கேட்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணீங்க. பண்ணிட்டு நீங்க மேடையில, நீங்க எங்கள்கிட்ட கூட மேடையில சொல்றீங்க மாறி எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு வந்து என் மூத்த பையன்,
நாங்க கேட்டோம் சிங்கப்பூர் கூப்பிட்டு போறோம்னா அதுவும் முடியாது அப்படின்னு.
நாங்க பாஸ்போர்ட் நிறைய இடத்துல காமிச்சிருக்கோம்.
விரைவில் போராட்டம் நடத்த அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்காரு.
அவர் 7 வருஷமா சொல்லிட்டு தாங்க இருக்காரு, 5 வருஷமா.
இல்ல விரைவில் நடத்தப்படும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாங்க கேட்டோம், ஆனா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன், போராட்டம் நடத்துறோம் போராட்டம் நடத்துறோம்னு சொல்றீங்க. போராட்டம் நடத்துறதுனால இளைஞர்கள் மேல வழக்கு விழுது. அந்த வழக்கை யார் பாக்குறீங்க? நீங்க நாங்க வந்து திமுக சப்போர்ட்டா இருக்கோம்னு சொல்லி பேசுறீங்க. வழக்கு வாங்க இல்ல, உங்களோட கேள்வி அது சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே எழுதுவாங்க.
நான் பேசல சார் அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு சமூக வலைதளங்கள்லாம் எழுதுறாங்க. உங்களுடைய பேட்டிகள்லாம் இல்ல, உங்களுடைய பேட்டிகள்லாம் அப்படிதான் எழுதுறாங்க.
உண்மை என்னன்னா, இப்போ வழக்கு வாங்குற இளைஞர்களை பாக்குறது யாரு? அவங்க வச்சிருக்க வக்கீல் ஒரு பெயிலுக்கு 10,000 ரூபாய் கேட்கிறாரு. வழக்கு வாங்குற இளைஞர் போன 21 மாநாடு 2021 நடந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 7,000 பேர் மேல வழக்கு போட்டாங்க. யார் அந்த வழக்கு ஆடுறது? காடுவெட்டியார் அவர்கள் இருக்கும்போது அவர் எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி அவரோட சொத்து கித்தெல்லாம் வித்து வழக்கு நடத்தினாரு. 87 நடந்த கேஸே வந்து அதுக்கப்புறம் இருந்த ஆட்சியாளர்கள் தான் தள்ளுபடி பண்ணாங்க. இன்னும் இந்த கேஸ் 2021 நடந்த கேஸ் இன்னும் இருக்கு. நீங்க போராட்டம் நடத்துங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க மட்டுமே இப்ப நேத்தி குடும்ப நிகழ்ச்சி நடத்திட்டு முத வரிசையில உங்க குடும்பம் உட்காந்துருந்தாங்க, அவங்களை கூட்டு போய் போராடுங்க. இல்ல வந்து நாங்க வந்து தொடர்ந்து ஒரு இடத்துல சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, அவங்க 5 எம்எல்ஏ இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து 5 எம்எல்ஏ இருக்காங்க. 5 எம்எல்ஏ ரிசைன் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுங்க. ஏன்னா இப்போ அது முழுக்க முழுக்க vanniyar தொகுதி தான். vanniyar தொகுதியில நான் வந்து இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னு சொல்லி நான் வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னா திருப்ப அங்க ஒரு vanniyar தவிர வேற யாராலையும் ஜெயிக்க முடியாது. அது பாட்டாளி மக்கள் கட்சி vanniyar தவிர வேற யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நான் அந்த எனக்கு இடஒதுக்கீடே கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எதிர்த்து நான் ரிசைன் பண்றேன், அதை செய்யுங்கன்னு சொல்றேன். அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுங்க.
பாமக இவ்வளவு குறை, நிறைய கரை இருக்கு. அன்புமணி சார் எவ்வளவு குறை இருக்கு, ராமதாஸ் ஐயா எவ்வளவு குறை இருக்கு, பணம் சுருட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கும். நீங்க ஏன் அதை வந்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அதான் சொல்றேன், மாவீரன் அவர்களை அடையாளமா வச்சுதான் நாங்க எங்களோட பயணத்தையே வச்சிருக்கோம்.
மக்களுக்கு என்ன செய்யலாம்னு?
7 வருஷமா எங்களோட பயணம் வெறும் மாவீரன் அவர்களை அடையாளமா வச்சு அவரை முன்னிறுத்தி தான் நாங்க பயணிச்சிட்டு இருக்கோம். அதே தான் இருக்க அனைத்து vanniyar மக்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, vanniyar சங்க கூத்தாடிகள் மொழி ஐயா வச்சிருக்க vanniyar சங்கத்துக்கும் நான் சொல்றது என்னன்னா, மாவீரன் ஐயா அவர்களோட கொள்கைகளை பின்படுங்க, அவங்கள முன்னேற்ற அவரோட அடையாளத்தை நீங்க ஓங்கி பிடிச்சீங்கன்னா vanniyar மக்களுக்கான வளர்ச்சி கிடைக்கும். நன்றி.